ஓம் நம சிவாய. நாம் கடலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்க இருப்பது கடலூர் மாவட்டத்தில் பரமேஸ்வர நல்லூர் என்ற ஊரில் அமைந்திருக்கும் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில் பற்றித்தான். இங்கிருக்கும் மூலவர் பிரம்மபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். தாயார் பிரசன்ன நாயகி. தலவிருட்சம் காளாஞ்செடி, தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். சிவபெருமானின் திருமுடி கண்டதாக பிரம்மா பொய் சொன்னதால் அவருக்கு சாபம் உண்டானது. எனவே படைக்கும் தொழில் தடைபடுகின்றது. இதனால் நவக்கிரகங்களும் தத்தமது வேலையை சரியாக செய்ய முடியாமல் திணறுகின்றன. எனவே பிரம்மா இந்த ஸ்தலத்தில் பிரம்ம தீர்த்தம் உண்டாக்கி மலரால் லிங்கம் அமைத்து இந்த ஸ்தலத்தில் பூஜை செய்து சாபம் நீங்கப்படுகின்றார். அதனால் இந்த ஸ்தலம் பிரம்மபுரீஸ்வரர் என்றானது. இந்த ஆலயத்தின் விசேஷ பிரார்த்தனை என்ன? தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு பிரார்த்தனை செய்து கொள்கின்றார்கள். வேண்டுகோள் நிறைவேறியவர்கள் இறைவனுக்கும் அம்மனுக்கும் சிறப்பு பூஜைகள் செய்து நேர்த்திக்கடனை செலுத்துகின்றார்கள். இந்த தலத்தின் பெருமை என்ன? இந்த கோவிலில் பிரம்மபுரீஸ்வரர், பிரசன்ன நாயகி, விநாயகர், சுப்பிரமணியர், மகாலட்சுமி, தட்சிணாமூர்த்தி இவர்கள் தனித்தனி சன்னதியில் காட்சியளிக்கின்றார்கள். இங்கு சிவகாம முறைப்படி பூஜை நடக்கின்றது. இந்த தலத்தின் வரலாறு தான் என்ன? இந்த கோவில் வசிஷ்டரால் பூஜிக்கப்பட்டிருக்கின்றது. பின்பு ஆயிர கிபி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டில் இரண்டாம் பரமேஸ்வர்மன் பல்லவன் செங்கற்களால் இந்த கோவிலை கட்டியிருக்கின்றார். இந்த கோவிலில் பல்லவன் சிங்கவர்மன் உடல் பிணியால் பதவியேற்க இயலாது தீர்த்த யாத்திரை புறப்பட்டு மேலும் பயணிக்க இயலாது இங்கு தங்கியிருக்கின்றார். இந்த சமயம் சிவபெருமானின் தண்டகாரண்ய நடனக் காட்சியை தில்லையில் காட்டியருள வேண்டி வியாக்கிரபாதரும் பதஞ்சலியும் தவம் மேற்கொண்டு வந்தார்கள். திருவாடுதுறையில் திருமூலர் திருமந்திரம் இயற்றி போதி மரத்தடியில் வைத்துவிட்டு தமது சீடர்களான வியாக்கிரபாதர் மற்றும் பதஞ்சலியை காண தில்லை வந்தார். தில்லையில் ஜீவ சமாதி கொண்ட திருமூலரை சிவகங்கை அருகே ஆலமரம் அடியில் சமாதி செய்து மேலே லிங்கம் நட்டு பூஜித்து வந்தார்கள். சிங்கவர்மன் உடல் பிணியால் மேலும் பயணிக்க இயலாது பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் உள்ளதை தனது ஞான திசையால் அறிந்த இந்த இரு முனிவர்களும் சிங்கவர்மன் அழைத்து வந்த அவனை அழைத்து வந்து இந்த சிவகங்கையில் நீராடச் செய்து உடற்பிணி நீங்க செய்தார்கள். இதனால் சிங்கவர்மன் இரண்யவர்மன் என அழைக்கப்பட்டான். பின் சிங்கவர்மன் இந்த இரு முனிவர்களிடம் ஆசி பெற்று மீள காஞ்சிபுரம் சென்று படையும் பொருளும் கொண்டு கிபி அறுநூத்தி நாற்பத்தி எட்டில் திருமூலர் ஜீவசமாதிக்கு கோவில் கட்டியும் சிவகங்கையில் மூழ்கிய போது கண்ட நடராஜர் நடனக் காட்சியை சிற்சபை நிறுவி நடராஜரை கற்றளியாக ஸ்தாபிதமும் செய்தான். கிபி ஆயிரத்தி பதினொன்றால் முதலாம் ராஜராஜ சோழன் கற்றளி நடராஜரை அகற்றி தற்போது இருக்கின்ற உற்சவர் நடராஜரை ஸ்தாபிதம் செய்தான். இதனால் இவன் சிவபாத சேகரன் என்று அழைக்கப்பட்டான். திருமுறைகளை வெளிக்கொண்டு வந்து ஓத செய்ததால் திருவருட்செல்வன் என்றும் அழைக்கப்பட்டான். கிபி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டில் பல்லவ வழிகாடவ மன்னன் கோப்பெருஞ்சிங்கன் இந்த கோவிலை கருங்கல் கோவிலாக கட்டி எண்பது காணி நிலமும் தானத்துக்கு தானமாக கொடுத்தான். இந்த ஆலயத்தில் மகாசிவராத்திரி, மார்கழி திருவாதிரை இவைகளெல்லாம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த உரையை இத்தோடு முடிக்கின்றேன். நாளை வேறொரு பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.